ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மழைக்காலம் முடிஞ்சு வசந்த காலம் தொடங்கிடுச்சு. இப்போ க்ரோ பேக்கில் விதையெல்லாம் தூவி நாற்றெல்லாம் நல்லா முளைச்சி வந்திருக்கும். ஆனால் இந்த மழைக்காலத்தில் தோட்டம் ஃபுல்லாக களைச்செடிகள் ஒரு கோணிப்பை நிறைய வளர்ந்து வந்திருக்குமே. அதை வெளியே தூக்கி போடாமல் உரம் மண்ணாக்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவை புளிச்ச மோர், பஞ்சகாவியம், கிச்சன் வேஸ்ட்டு. இதெல்லாம் ஒரு டப்பா நிறைய எடுத்துக்குங்க. இப்போ கீழே ஓட்டை உள்ள ஒரு பக்கெட்டை ஒன்று எடுத்துக்கோங்க. இது பக்கெட் இல்லைன்னா ஒரு பேரல் கூட எடுத்துக்கலாமே. இப்போ பக்கெட்டில் கொஞ்சம் மண்ணை போடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் களை செடிகளை போட்டு விடுங்க. அடுத்து மண்ணை கொஞ்சம் தூவுனா போல் போட்டு விடுங்க. இப்போ இந்த கிச்சன் வேஸ்ட்டை ஒரு டப்பா நிறைய போடுங்க. இந்த புளிச்ச மோர் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் ஊற்றி விடுங்க. திரும்பவும் மண்ணை போட்டு விடுங்க. இப்போ ஒரு லேயர் களை செடியை போட்டு விடுங்க. அடுத்து கொஞ்சம் மண்ணை போட்டுட்டு பஞ்சகாவியத்தை ஊற்றி விடலாம். இந்த பஞ்சகாவியம் இல்லைன்னா கோமியம் கூட ஊற்றி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்பவுமே இந்த பஞ்சகாவியத்தை தயாரித்து வச்சுருப்பேனே, நீங்களும் இந்த மாதிரி ஸ்டாக் வச்சுக்கலாம். அடுத்து இப்படி மண் களைன்னு லேயர் லேயராக மாற்றி போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்கிற 4 மண்புழுவை எடுத்து போட்டு விடலாம். இந்த செடிகள் பச்சையாக இருக்கிறதுனால நமக்கு பச்சையன் சத்து செடிகளுக்கு நிச்சயம் இந்த மண்ணில் இறங்கி இருக்குமே. அது செடிகளுக்கு ரொம்பவும் நல்லது ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தட்டு போட்டு மூடி விடுங்க. அப்பப்போ 2ல் 3ல் கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு விடுங்க. இப்போ பாருங்க, உரம் மண் ரெடி ஆயிடுச்சு. இந்த மண்ணோட சத்துக்கு இணையே கிடையாது. அதுவும் இல்லாமல் செலவும் கிடையாது. இப்போ நாம் ஒரு க்ரோ பேக்கில் தேங்காய் நார் போட்டு இந்த மண்ணை நிரப்பிடலாம். நான் கத்திரிக்காயும் மிளகாயும் நாற்று விட்டுருக்கேன் பாருங்க, எவ்வளவு அழகாக வளர்ந்துருக்கு. அதில் இருந்து ஒரு நாற்று எடுத்து நட்டு வைக்க வேண்டியதுதான். இந்த மண்ணில் செடிகள்லாம் நல்லா செழிச்சு வளரும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி 2 பக்கெட்டில் மாற்றி மாற்றி நாம் உரம் மண்ணை தயார் பண்ணலாம். ஒரு புல்லு கூட வீணாகாது ஃப்ரெண்ட்ஸ். காய்ச்சி முடிஞ்ச க்ரோ பேக் மண்ணையே இதுக்கு யூஸ் பண்ணலாமே. குறைஞ்ச மண்ணில் நிறைய உரம் கிடைக்கும். நீங்களும் இந்த மாதிரி உரம் மண்ணை தயார் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.